siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா பணத்துக்கு ஆசைப்பட்டு மனசு மாறி சத்யா மேலே தான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கவும், இங்கே முத்துவும் மீனாவும் மட்டும் இல்லாமல் இங்கே மீனா வீட்டில் உள்ள அவங்க அம்மா சீதான் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை தன்னுடைய வீட்டில் உள்ள அண்ணாமலைக்கிட்டேயும் சொல்லி இங்கே முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நான் நினச்சி கூட பார்க்கல அம்மா இப்படி வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குவாங்கன்னுட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனி எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே சொல்ல, இதை பார்த்த ரோஹிணியால் தாங்கிக்கவே முடியல. நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலையே, என்ன ஆன்ட்டி இப்படி வந்து வாபஸ் வாங்கிட்டாங்களே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே மீனாவோட அம்மா முத்துவை பார்த்து நன்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த பணத்தை ஏற்பாடு செஞ்சு இங்கே சத்யாவை நல்லபடியாக அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் கொண்டு வந்திருக்கவே முடியாது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசணும். உடனே சத்யாவை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, சத்யா எப்படி இருக்கான் மாப்பிள்ளைன்னு கேட்குறாங்க. அவன் நல்லா தான் இருக்கான், என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் நான் வச்சுருந்தேன். செல்வத்தோட வீட்டுக்கு போய் மறுபடியும் போலீஸ் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இத்தனை நாள் உங்கள் பையன் சத்யா எங்கே இருந்தான்னு கூட சொல்லாமல் இருந்தேன். நானே அவனை கூட்டிகிட்டு வரேன் அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க. இனி சத்யா எப்பயும் போல் காலேஜில் போய் நல்லா படிக்கலாம், அவனுக்கு எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு முத்து சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி முத்துவும் இங்கே செல்வத்தோட வீட்டுக்கு போய் சத்யா கிட்ட பேசி நடந்த எல்லாத்தையுமே சொல்லி, இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் அம்மா வந்து கம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டாங்க, என்ன அதுக்காக கொஞ்சம் பணம் செலவாயிருச்சு, பரவாயில்ல, நீ இனிமேல் சந்தோஷமாக உன் வேலையை பார்க்கலாம், இனி அந்த சிட்டி கூட சேராமல் இந்த மாதிரியான எந்த விதமான தப்பையும் செய்யாமல் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தி நல்லபடியாக வரணும், உன் அம்மாவும் உன் தங்கச்சி அக்கான்னு எல்லாருமே உன்னை பார்க்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சத்யாவையும் இங்கே வந்து மீனாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு முத்து. சத்யாவை பார்த்த உடனே மீனாவோட அம்மா ரொம்பவே அழுகுறாங்க. டே சத்யா, பாத்தியா, வீட்டில் எங்கள் பேச்சை கேட்காம அந்த சிட்டி தான் ரொம்ப நல்லவன்னு சொல்லி அவன் சொன்ன வேலையெல்லாம் செஞ்ச, இப்போ அவனாலேயே உனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு இப்போவாது புரிஞ்சுக்கோ. மாமா மட்டும் இல்லைன்னா உனக்கு நீ நல்லா சந்தோஷமாக இப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கவே முடியாது. உன்னால் உங்கள் அக்கா அந்த வீட்டில் இன்னும் என்னெல்லாம் வந்து கஷ்டத்தை அனுபவிக்க போகிறாலோ தெரியல. இனியாவது திருந்தி நல்லபடியாக படித்து நம்ம குடும்பத்தை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு அக்கறையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் அழுதுகிட்டே சத்யா மன்னிப்பு கேட்குறாரு, நன்றியும் சொல்கிறாரு. இங்கே உடனே மீனாவும், அழாத சத்யா, இப்படிப்பட்ட பிரச்சனை இனி வரக்கூடாதுன்னா நீ சிட் சிட்டி மாதிரி ஆளுங்க கூடலாம் சேரவும் கூடாது, இப்போதைக்கு நீ பார்ட் டைம் வேலைக்கு போகிறேன்னு சொல்லி உன் கவனத்தை அங்கே இங்கேன்னு நீ வந்து இது பண்ணக்கூடாது, ஒழுங்காக படித்து தான் முன்னேறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா, நான் நீ அந்த சிட்டி பக்கமே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, உன்னால் அக்காவுக்கு கிடைச்ச அந்த நல்ல வரன் கூட அமையாமல் போயிடுச்சுடா. இங்கே சீதாவுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும், நல்ல ஒரு வரன் தேடி வந்திருக்குன்னு நினச்சேன். ஆனால் உன்னோட வீடியோவை பார்த்துட்டு அங்கே மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி சம்மந்தம் வேண்டான்னு அப்பாவும் அம்மாவும் சொல்லிட்டாங்க, சீதாவை நான் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா இருக்குது. போதும் சத்யா, இனி நீ படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும், உன்னால் நாங்கள் சந்தோஷப்படணும், நீ என் அம்மாவை பெருமைப்படுத்தணுமே தவிர்த்து இப்படிப்பட்ட எந்த பிரச்சனையும் தயவு செஞ்சு செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே சத்யாவும் நான் கண்டிப்பாக இப்படிலாம் செய்யவே மாட்டேங்க்கா அப்படின்னு இங்கே எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த விஜயா ரொம்பவே சந்தோஷமாக அண்ணாமலை கிட்ட, நீங்கள் சொல்லி நான் வந்து வாபஸ் வாங்காமல் இருப்பேனா, நீங்கள் சொன்னதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்தேன், அதனால தாங்க வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். உடனே அண்ணாமலையும் ரொம்ப சந்தோஷமாக, பரவாயில்ல விஜயா, ஏதோ நான் சொன்னதுக்கு நீ வந்து ஒத்துக்கிட்டு இப்படி வாபஸ் வாங்கினல அதுவே போதும், அவனும் சின்ன பையன் ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டான், ஆனாலும் மீனாவோட குடும்பத்தை நீ அவமானப்படுத்தினதுனால தானே அவன் அப்படி செஞ்சிருக்கான், அதனால இனி மீனாவையோ மீனா குடும்பத்தையோ நீயும் அவமானப்படுத்தாத, சத்யாவும் இப்படி செய்ய மாட்டான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு அண்ணாமலை. ஆனால் விஜயாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் அந்த சத்யா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தானே எந்த வேலையும் செய்யாமல் வாபஸ் வாங்குறதுக்காக எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடச்சிது. நான் மட்டும் என் வீட்டுக்காரர் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டான்னுட்டு இருந்திருந்தா இந்த பணம் எனக்கு கிடச்சிருக்காதே. சத்யா மூலமாக இவ்வளோ பணம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. சத்யா என்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போன ஒரு லட்ச ரூபா பணமும் கிடச்சிருச்சு, அவன் மூலமாக இப்போ ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்கு, லாபம் எனக்கு தான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சந்தோஷத்தில் இருக்காங்க விஜயா. இங்கே சத்யா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதால மறுபடியும் காலேஜுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கு. அந்த சமயம் அங்கே வந்த சீதா இங்கே வந்து சத்யா கிட்ட சொல்கிறாங்க, சத்யா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, உனக்காக நம்ம அக்கா மாமான்னு எல்லாருமே வெளியில் கடன் வாங்கி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே வக்கீலுக்கு பணம் கொடுத்துருக்காங்க தெரியுமா? எனக்காக அம்மா சேர்த்து வச்ச கொஞ்சம் நகையை கூட நாங்கள் அடகு வச்சு தான் அந்த பணத்தெல்லாம் ஏற்பாடு செஞ்சோம். அதனால் நீ தான் புரிஞ்சு நடந்துக்கணும். இனியும் உன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதை என்ன எங்களால் தாங்கிக்கவும் முடியாது. நல்லபடியாக படித்து முன்னேறணும். இந்த வீடியோவை பற்றி உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டால் கூட நீ எதுவும் சொல்லவும் வேண்டாம், பிரச்சனை செய்யவும் வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாரு, படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து, புரியுதா அப்படின்னு சொல்லி காலேஜுக்கு அனுப்புகிறாங்க சீதா. இங்கே சத்யா காலேஜுக்கு போகிற வழியில் சிட்டியோட ஆளுங்க வராங்க. அவங்க வரதை பார்த்த உடனே சத்யாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இவங்களால தான், இவங்க பேச்சை கேட்டு நான் நடந்து நடந்துக்க போய் தான் இப்போ என் குடும்பமே அவமானப்பட்டு எனக்கும் இந்த நிலைமை வந்தது, இவங்க கிட்ட பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒதுங்கி தன்னுடைய வேலையை பார்க்க கிளம்புறாரு. ஆனாலும் சிட்டியோட ஆளுங்க சத்யா கிட்ட பேச வர்றது மட்டும் இல்லாமல் சத்யா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே நம்ம அண்ணன் சிட்டி உனக்கு என்னெல்லாம் உதவி செஞ்சாரு சத்யா, அதெல்லாம் புரிஞ்சுக்காம நம்ம அண்ணன் கிட்ட வந்து வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்றியே, இப்போ கூட அந்த வீடியோ வெளியில் வந்ததுக்கு காரணம் கண்டிப்பாக உன்னுடைய மாமாவாக தான் இருக்கும், இல்லைன்னா உனக்கு தேவையில்லாத யாரோ தான் இதை செஞ்சுருக்காங்க. ஆனால் நீ அண்ணன் நம்ம அண்ணன் சிட்டியை வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்க, அவர்கிட்ட பேச மாட்டேங்கிற, மறுபடியும் அவர்கிட்ட நீ வந்து வேலைக்கு சேர்ந்தா அண்ணன் ரொம்ப சந்தோஷப்படுவார் தெரியுமா, நீ இப்படி பேசாமல் இருக்கிறதுனால தான் சிட்டி அண்ணனுக்கு ரொம்பவே உன் மேலே வந்து மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இனி நான் சிட்டி பக்கமே வரமாட்டேன், அவன் சொன்ன வேலையெல்லாம் செய்ய போய் தான் இப்படி என்னை பற்றின வீடியோவையும் அவன் வந்து வெளியில் எல்லாத்துக்குமே அனுப்பியிருக்கான், எனக்கு நல்லாவே தெரியும், இப்படி ஒரு பிரச்சனை வரணுன்றதுக்காகவே அவன் இப்படிலாம் செஞ்சுருப்பான்.
சந்தேகம் இல்லை, எனக்கு வந்து கண்டிப்பாக தெரியும் இது இந்த வேலைக்கு காரணம் சிட்டி தானுட்டு. அவன் பக்கம் நான் வரவே மாட்டேன், என்கிட்ட வந்து நீங்கள் பேசாதீங்க, நான் படித்து முன்னேறணும், என் குடும்பம் என்னால் அவமானப்பட்டிருக்காங்க, நிறைய பணத்தை வீண் செலவு செஞ்சுருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிட்டி தான். ஒரு நாள் அந்த சிட்டிக்கு இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் போகும்போதே இங்கே சத்யாவுக்கு ஒரு விஷயம் தோணுது. என் ஃப்ரெண்டும் அங்கே சிட்டிக்கிட்ட தான் வேலை செஞ்சிட்ருக்கான், ஆனால் அவன் ரொம்ப நல்லவன், அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது, இந்த சிட்டி மூலமாக தான் என்னை பற்றின வீடியோ வெளியில் வந்ததான்னு அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா என்ன, அப்படி இந்த மாமாவோட ஃபோனை எடுத்தது யாருன்னு கண்டுபிடிக்கணும். ஒரு வேளை சிட்டி தான் இந்த ஃபோனை எடுத்திருக்கான்னா நமக்கு அங்கே வீடியோ ஆதாரம் இருக்கும். ஏன்னா சிட்டி ஆஃபீஸில் தான் சிசிடிவி இருக்கே, அந்த வீடியோ ஆதாரம் இருந்தாலே போதுமே. அதுக்கப்புறமா சிட்டி தான் இது எல்லாத்தையும் செஞ்சான் அப்படின்னு மாமா கிட்டேயும் சொல்லனா, மாமாவோட ஃபோனை எடுத்ததும் சிட்டி தான் அப்படின்னு கண்டுபிடிச்சா அந்த சிட்டிக்கு ஒரு சரியான பதில் கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி சத்யா யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சத்யா போகும்போதே சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குற தன்னுடைய ஃப்ரெண்டுக்கும் ஃபோன் பண்ணுறாரு. ரொம்ப நாள் கழிச்சு சத்யா ஃபோன் பண்ணுறானே அப்படின்னு சிட்டிக்கு தெரியாமல் ஃபோன் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு சத்யாவோட ஃப்ரெண்டும். என்ன சத்யா, நீ நல்லா இருக்கியா? இவ்வளோ நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க, இங்கே சிட்டி அண்ணன் ஆஃபீஸில் தான் நானும் இருக்கேன், என்ன அப்படின்னு கேட்க, நான் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசணும், நீ வரியா அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக வரேன், இப்போதைக்கு நீ காலேஜுக்கு தானே போவ, காலேஜுக்கு கிளம்பு, சாயந்தரமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது சிட்டிக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சத்யா நினைக்கிறது மட்டும் இல்லாமல் சத்யாவோட ஃப்ரெண்டும் நினைக்கிறாரு. காலேஜெல்லாம் முடிச்சுட்டு சத்யா ரொம்ப நாள் கழிச்சு தான் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு இங்கே வந்து சிட்டிக்கிட்ட வேலை பார்க்குற தான் ஃப்ரெண்டையும் ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாங்க. அங்கே சத்யா வந்து அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே எவ்வளோ பிரச்சனை வந்துருச்சு தெரியுமா, எல்லாத்துக்கும் காரணம் சிட்டி தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னை பற்றின வீடியோ என் மாமாவோட ஃபோனில், முத்து மாமாவோட ஃபோனில் இருந்ததுன்னு நான் வந்து சிட்டிக்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருந்தேன். ஆனால் சரியான நேரத்தில் என் மாமாவோட ஃபோனும் காணும். அப்போ இந்த சிட்டி தானே இந்த ஃபோனை எடுத்திருப்பான், இதை பற்றி ஏதாவது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சத்யா, உனக்கு இதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாதா? ஃபோனை எடுத்தது சிட்டி கிடையாது, உன் மாமா வீட்டில் ஒருத்தவங்க இருக்காங்களே ரோஹிணின்னு, அதான் நம்ம சிட்டி அண்ணனை பார்க்க அப்பப்போ கடன் வாங்க, அதான் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு கடன் வாங்க வருவாங்களே, அந்த ரோஹிணி தான் உங்கள் மாமாவோட ஃபோனை வந்து என் வீட்டுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து சிட்டிக்கிட்ட கொடுத்தது. ஆனால் வெளியில் இந்த வீடியோவை விட்டு அனுப்புனது சிட்டி தான் அப்படின்ற உண்மையை சொல்கிறாங்க. இதை கேட்ட சத்யாவும் என்ன சொல்லிகிட்டு இருக்க, அப்போ அந்த ரோஹிணி தான் எங்கள் மாமாவோட ஃபோனை கொண்டு வந்து சிட்டிக்கிட்ட கொடுத்ததா, அவங்க எதுக்காக அப்படி செய்யணும் அப்படின்னு கேட்க, எல்லாம் ஒரு காரணமாக தான். அந்த ரோஹிணியை ஒரு ஆள் வந்து பணம் கேட்டு பிரச்சனை செஞ்சிட்டு இருந்தான்ல, அதான் பிஏ தினேஷ்னு, அவனுக்கு அவன் வந்து தான் வழியில் வரக்கூடாதுன்றதுக்காக இங்கே வந்து சிட்டிக்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்க. நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னா நீங்கள் எனக்கு இந்த உதவியை செய்யணும்னுட்டு முத்து ஃபோனில் இருக்கிற அந்த வீடியோ எனக்கு வேணும்னு நம்ம அண்ணன் சிட்டி கேட்டாரே, அதனால தான் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சிட்டி அண்ணன் சொன்ன மாதிரியே எப்படியோ உங்கள் முத்து மாமா ஃபோனையும் வீட்டுக்கு தெரியாமல் கொண்டு வந்து சிட்டிக்கிட்ட கொடுக்க அந்த வீடியோவையும் வெளியில் அனுப்பிட்டாங்க. எனக்கு இது எல்லாமே தெரியும், ஆனாலும் என்னால் என்ன செய்ய முடியும், நான் உனக்காக சப்போர்ட் செய்ய பேச வந்தால் சிட்டி என்னை சும்மா விட மாட்டான். ஆனால் இந்த வீடியோ எல்லாமே என்கிட்ட ஆதாரமாக இருக்குது.
என்ன செய்யறது, ஆனால் உன்னை தான் எனக்கு வந்து உனக்கு தான் என்னால் எந்த உதவியுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்ல, இந்த வீடியோ எனக்கு தெரியா, நீ தான் எனக்கு இந்த வீடியோவை தந்தேன்னு நான் யார்கிட்டேயும் சொல்ல மாட்டேன். அந்த ரோஹிணி யாருன்ற உண்மையும் எங்கள் மாமாவுக்கு மட்டும் இல்லாமல் என் அக்கா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியணும். எங்கள் அக்காவோட மாமியார் எங்கள் அக்காவை மட்டுமே ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, என் குடும்பத்தை அவமானப்படுத்தி பேசணும், நான் எங்கள் குடும்பம் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த ரோஹிணி ரொம்ப பெரிய பணக்காரின்னு அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் அவளால் எவ்வளோ பெரிய ஒரு இதெல்லாம் நடந்திருக்குன்னு அவங்களுக்கெல்லாம் தெரியணும்ல. இந்த ஒரு வீடியோவை மட்டும் எனக்காக கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்க, வேண்டாம் சத்யா, இதெல்லாம் நான் உன்கிட்ட கொடுத்தா நான் வசமாக மாட்டிப்பேன், அப்புறம் சிட்டி என்னை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்ல, அவனால தான் நான் இப்போ குடும்பமாக சந்தோஷமாக இருக்கேன், அவன் கொடுக்குற பணத்தால் தான் நான் படிக்கலைனாலும் எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், மறுபடியும் வேலை இல்லாமல் இருக்க வேண்டியதாக போயிடும் சத்யா அப்படின்னு சொல்ல, இந்த உண்மையவே என்னை நம்பி சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவை தரமாட்டியா, நீ என்னுடைய ஃப்ரெண்டு தானே, எனக்கு உதவி செய்ய இந்த ஒரு வீடியோவை கொடு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவையும் அவரோட சிட்டி கிட்ட வேலை பார்க்குற சத்யாவோட ஃப்ரெண்டு கிட்டேருந்து சத்யா வாங்கிடுறாரு. சத்யா அந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரோஹிணியும் ரோஹிணியோட ஃப்ரெண்டும் இங்கே சிட்டி கிட்ட போயிட்டு முத்துவோட ஃபோனை கொடுக்குறாங்க. அந்த ஃபோனை பார்த்த சிட்டி சிரிச்சுக்கிட்டே அதில் இருக்க வீடியோவை தன்னுடைய ஃபோனில் மாற்றுற மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள், நான் தான் இந்த வீடியோவை வெளியில் அனுப்ப போகிறேன், இந்த வீடியோ வெளியில் வந்தால் அதுக்கப்புறம் இந்த சத்யாவுக்கு தெரியும் நான் யாருன்னுட்டு அப்படின்னு ரோஹிணி கிட்ட ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கு. அந்த வீடியோவை பார்த்த உடனே சத்யா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. இந்த ரோஹிணி இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்கிறாங்க, ஆனால் இந்த ரோஹிணி கிட்ட நிறைய பணம் இருக்குது, அவங்க அப்பா மலேசியாவில் இருக்கார், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காருன்னுட்டு இங்கே மீனா அக்காவோட மாமியார் அந்த விஜயாவும் ரோஹிணியை தான் ரொம்ப நல்ல மருமகன்னு ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா அந்த வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சாலும் அக்காவை கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை. இந்த வீடியோ எனக்கு என்னை பற்றின வீடியோ எப்படி வெளியில் வந்துச்சோ அதே மாதிரி இந்த வீடியோவையும் நான் வெளியில் அனுப்புவேன். அப்போ தான் இந்த ரோஹிணிக்கும் இந்த சிட்டிக்கு இடையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எதுக்காக இந்த ரோஹிணி சிட்டியை பார்க்கறதுக்காக போனது மட்டும் இல்லாமல் மாமாவோட ஃபோனை யாருக்கும் தெரியாமல் எடுத்து கொண்டு போய் அங்கே கொடுத்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரிய வரட்டும். இங்கே போலீஸ்க்கும் இந்த வீடியோ போச்சுன்னா கண்டிப்பாக ரோஹிணியை பற்றி அவங்க விசாரிப்பாங்க, வீட்டுக்கே ரோஹிணியை தேடி போவாங்க, கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்க. நான் எந்த நிலமையில இருந்தனோ அதே நிலமையில இந்த ரோஹிணியும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு சத்யா. இந்த வீடியோ எனக்கு கிடச்சிருக்கு, இல்லை இந்த வீடியோவை பற்றி மீனா அக்கா கிட்டேயோ முத்து மாமா கிட்டேயோ சொன்னால் கண்டிப்பாக இதை நீ எதுவுமே செய்ய வேண்டான்னு சொல்லுவாங்க. யாரோ எல்லாருக்கும் அனுப்புன மாதிரி இந்த சிட்டி என் வீடியோவை வெளியில் அனுப்பிவிட்டு எனக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்சான், இப்போதைக்கு அந்த வீடியோ யாரால் வெளியில் வந்ததுன்னு யாருமே கண்டுபிடிக்க முடியல. என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னதுக்கப்புறமா தான் எனக்கே தெரிய வந்தது. அதே மாதிரி நானும் செய்கிறேன், இந்த சிட்டியும் வசமாக மாட்டிக்கிட்டோம், ரோஹிணி யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வரட்டும் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவை பார்த்து இங்கே சத்யாவும் ஒரு முடிவெடுக்கிறாரு.
இங்கே சிட்டி சத்யாவை வசமாக மாட்டி விடுறதுக்காக அந்த வீடியோவை எப்படி எல்லாரும் பார்க்குற மாதிரி அனுப்புனாரோ அதே மாதிரி இங்கே வந்து சத்யாவும் செய்கிறாரு. சத்யா இப்படி செஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே இங்கே சிட்டியும் ரோஹிணியும் பேசிகிட்டு இருந்த அந்த வீடியோ எல்லாருக்குமே போகுது. இது இங்கே முத்துவுக்கு மட்டும் இல்லாமல் முத்து கூட வேலை பார்க்குற எல்லாருமே பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே செல்வமும் அவருடைய ஃபோனில் இந்த வீடியோ வந்திருக்கிறத பார்த்துட்டு, என்ன இந்த பார்லர் அம்மா அந்த சிட்டிக்கிட்ட போயிட்டு முத்துவோட ஃபோனால் கொடுக்குறாங்க, இந்த வீடியோவை அப்போ இங்கே இந்த சிட்டிக்கிட்ட கொடுக்கறதுக்காக யாருக்கும் தெரியாமல் ஃபோனை எடுத்தது இந்த ரோஹிணி தானா, இது தெரியாமல் முத்துவோட ஃபோனை யார் எடுத்திருப்பாங்க, இந்த வீடியோ எப்படி வெளியில் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நாங்கள் எல்லாரும் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோமே. சத்யாவையும் சத்யா குடும்பத்தையும் அவமானப்படுத்துறதுக்குமாக தான் இந்த சிட்டி இப்படி திட்டம் போட்டு ரோஹிணி மூலமாக தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாரு செல்வம். செல்வம் ஃபோன் பண்ணி முத்துக்கிட்ட சொல்கிறாரு, முத்து உன் ஃபோனில் ஒரு வீடியோ வந்திருக்கான்னு பாரு, அதுவும் அந்த பார்லர் அம்மாவோட வீடியோ வந்திருக்கு, பார்லர் அம்மா உன் ஃபோனை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க, அந்த வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணமே இந்த பார்லர் அம்மாவும் இந்த சிட்டியும் தான் அப்படின்னு சொல்ல, அதை தான் செல்வம் நானும் பார்த்துட்ருக்கேன், பார்லர் அம்மாவை நான் சாதாரணமாக நினச்சிட்டேன், எனக்கு ஏற்கனவே உங்க மேலே சந்தேகம் இருந்தது, எந்த ஆதாரமும் இல்லை, என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணேன், என் ஃபோனை எடுத்து கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்து அந்த ஃபோனில் அந்த வீடியோ வீடியோ இருக்குன்னு தெரிஞ்சே இந்த பார்லர் அம்மா இப்படி செஞ்சுருக்காங்க, இதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, மீனா குடும்பமே அவமானப்பட்டு நின்னாங்க, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா கோவத்தில் என் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன்னு எவ்வளோ அடம் பிடிச்சாங்க தெரியுமா, அவ்வளோ பணத்தை வீண் செலவு செஞ்சேன், நான் கொஞ்சம் விட்டுருந்தா என் காரை கூட நான் விற்றுருப்பேன், விற்று பணத்தை வந்து ஏற்பாடு செய்யணும்னு கூட நினச்சேன், ஆனாலும் இப்போ பாத்தியா இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வீட்டில் எல்லார்கிட்டேயுமே பேசிகிட்டு இருக்கு அந்த பார்லர் அம்மா. இந்த ஒரு வீடியோ ஆதாரம் போதும், ஏற்கனவே நான் என் ஃபோனை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இந்த வீடியோவை வச்சு கண்டிப்பாக நான் அந்த பார்லர் அம்மாவை சும்மா விட மாட்டேன், போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விடுறேனா இல்லையா பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் முத்து, சும்மா விடாத, சத்யாவோட வீடியோ உன்கிட்ட இருக்குன்னுட்டு அந்த பார்லர் அம்மா என்னெல்லாம் செஞ்சுருக்கு, அதனால் நீ கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடு முத்து, இந்த வீடியோவை கொண்டு போய் போலீஸ்கிட்ட காமி, சத்யா மேலே பிரச்சனை வரணும்னு நினச்ச அந்த பார்லர் அம்மா வந்து கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இங்கே செல்வமும் உடனே முத்துவும் நான் பார்த்துக்கிற செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. இங்கே ரோஹிணியோட ஃப்ரெண்டு ரோஹிணியை பற்றின வீடியோவை பார்த்துட்டு உடனே ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பார்லரில் வேலை செஞ்சிட்ருக்காங்க ரோஹிணி. என்ன வித்யா இப்படி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு கேட்க, உன் கூட சேர்ந்து நானும் வசமாக மாட்டிக்க போகிறேன் தெரியுமா, அங்கே பாரு உன்னை பற்றின வீடியோவை யாரோ வெளியில் இது பண்ணியிருக்காங்க, அந்த சத்யாவை நீ ஏதாவது செய்யணும், மீனா குடும்பத்தை அவமானப்படுத்தணும், மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன், இப்போ உன்னை பற்றின வீடியோ வெளியில் வந்திருக்கு பாத்தியா இல்லையா அப்படின்னு சொல்ல, என்னது என்னை பற்றின வீடியோவா, எப்படி வெளியில் வந்திருக்கும், அப்படி எந்த வீடியோவும் இல்லையே அப்படின்னு சொல்ல, அதான் அந்த சிட்டிக்கிட்ட போய் முத்துவோட ஃபோனை கொடுத்தியே, உனக்கு கூட துணையாக நானும் வந்தேனே, இப்போ அந்த வீடியோ வெளியில் வந்திருக்கு, யார் அனுப்புனாங்கன்னு ஒன்றுமே புரியல, இதுவும் அந்த சிட்டி தான் செஞ்சிருப்பானா அப்படின்னு சந்தேகமாக இருக்குது, அவன் ஆஃபீஸ்க்கு தானே போயிட்டு வந்தோம், அது எப்படி இந்த வீடியோ வெளியில் வந்திருக்கும், உனக்கெல்லாம் உதவி செஞ்சே பாரு, இப்போ அந்த வீடியோவில் நானும் தெளிவாக தெரிகிறேன். முத்துவோட ஃபோனை நீ தான் கொண்டு போய் அங்கே சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்க. இது முத்துவுக்கு தெரிஞ்சால் முத்து உன்னை சும்மாவே விட மாட்டான். இன்னும் உங்கள் விஜயாத்தை ஞாபகம் இருக்கா? அவங்களும் கேள்விக்கு மேலே உன்னை கேள்வி கேட்பாங்க. சிட்டிக்கிட்ட எதுக்கு போனேன், என்ன எதுக்காக முத்துவோட ஃபோனை கொண்டு போய் கொடுத்த, அந்த வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணமாக நீ இருந்திருக்கியே, ஆனால் இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தியேன்னுட்டு உன்னை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்பாங்க. என்ன சொல்ல போகிற, மனோஜ் உன்னை சும்மா விடுவாரா அப்படின்னு சொல்ல வசமாக மாட்டிக்கிட்டேன். இந்த சிட்டி ஏற்கனவே ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்டிருந்தான், பணத்தை கொண்டு போய் கொடுக்கலன்ட்டு இப்படி ஏதாவது செஞ்சுட்டானா, சத்யாவை ஏதாவது செய்யணும்னு நினச்ச சிட்டி என்னையும் மாட்டி விடுறதுக்காக இப்படி பண்ணியிருப்பானோ அப்படின்ற மாதிரி ரொம்பவே பயத்தில் இருக்காங்க ரோகிணி. வீட்டுக்கு வராரு முத்து ரொம்பவே கோவமா, பார்லலமா வெளியில வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க மீனாவும், என்ன ஆச்சுங்க, என்னங்க பிரச்சனை, ஏங்க இவ்வளோ சத்தமாக அவங்கள கூப்பிடுறீங்க, அங்கே ரோஹிணி வேலைக்கு போயிருக்காங்க, உங்களுக்கு காஃபி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமான்னு சொல்ல, ஒன்றும் வேண்டாம் மீனா, அதான் அங்கே சத்யாவை பற்றின வீடியோ வெளியில் எப்படி வந்ததுன்னுட்டு எல்லாரும் குழப்பத்தில் இருந்தோம்ல, அதை யார் என்ன செஞ்சான்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வீட்டில் இருக்க ஸ்ருதி ரவின்னு எல்லாருமே வந்து, என்னாச்சு முத்து, ஏதோ வீடியோன்னு சொல்கிறீங்க, என்ன வீடியோன்னு கேட்க, அதான் இந்த சத்யா பெரிய தப்பு பண்ணிட்டான்னு சொல்லி ஒரு வீடியோவை பார்த்து எங்கள் அம்மா என்ன கோவப்பட்டாங்க, கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்களே, இப்போ இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ரோஹிணி முத்துவோட ஃபோனை கொண்டு போய் அங்கே சிட்டிக்கிட்ட கொடுக்குற வீடியோவை வீட்டில் எல்லார்கிட்டையுமே காமிக்கிறாரு முத்து. உடனே ஸ்ருதியும், இது உங்களுடைய ஃபோனாச்சே முத்து, அதை கொண்டு போய் எதுக்கு இந்த சிட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க ரோஹிணி, அப்போ சத்யாவோட வீடியோ வெளியில் வர்றதுக்கு ரோஹிணியும் காரணமாக இருந்திருக்காங்க, உங்கள் ஃபோனை யாருக்கும் தெரியாமல் எடுத்தது அப்போ இந்த ரோஹிணி தான் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, மனோஜ் மட்டும் இல்லாமல் அண்ணாமலையும் ரொம்பவே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க, அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன முத்து இதெல்லாம்னு கேட்க, யாரோ இந்த வீடியோவை வெளியில் எப்படி இந்த சிட்டி செஞ்சானோ அதே மாதிரி செஞ்சுருக்காங்க, இதன் மூலமாக தானே தெரிய வந்திருக்கு இந்த ரோஹிணி யாருன்னுட்டு. என் ஃபோனை காணோன்னு அங்கே இங்கேன்னு தேடினேன், இந்த மனோஜ் ஃபங்க்ஷன் வச்ச இடத்துல கூட போய் விசாரித்தேன், ஆனால் எந்த ஒரு எனக்கு இதுவுமே தெரியல, யார் எடுத்தாங்கன்றதே என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா தான் தெரியுது இந்த பார்லர் அம்மா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னுட்டு. இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது கூட உண்மை என்னன்னு சொல்லாமல் அமைதியாக நின்றுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களாப்பா, இந்த பார்லர் அம்மாவை மட்டும் நம்பவே கூடாது அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் இதுக்கு நீயும் தான் காரணமா, பார்லர் அம்மாவும் நீயும் சேர்ந்து தான் அப்போ என் ஃபோனை எடுத்தீங்களான்னு கேட்க, என்ன முத்து உன் ஃபோனை வச்சு நான் என்ன செய்ய போகிறேன், இந்த ரோஹிணியை எதுக்காக உன் ஃபோனை எடுத்தா அப்படின்ற மாதிரி எனக்கு புரியாமல் நிற்கிறேன், அதுவும் அந்த சிட்டிக்கிட்ட கொண்டு போயில கொடுத்துருக்கா, அப்போ எதுக்கு இவ சிட்டியை பார்க்கறதுக்காக போயிருக்கா, இவளுக்கும் அந்த சிட்டிக்கும் என்னன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே பயந்துக்கிட்டே ரோஹிணி அங்கே வீட்டுக்குள்ளே வராங்க. ஏற்கனவே பிரச்சனை நடக்கும்னு தெரிஞ்சே ரோஹிணி என்ன செய்யனே தெரியாமல் அங்கே வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. முத்து ரொம்ப கோவமாக ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாரு.
வாங்க பார்லலம்மா, நீங்கள் எங்கேன்னு தான் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தேன். என்ன உங்களை பற்றின வீடியோ வெளியில் வந்திருக்கேன்னு பார்த்து பயத்தோட வீட்டுக்கு வர மாதிரில இருக்குது. எதுக்காக சிட்டிக்கிட்ட என் ஃபோனை கொண்டு போய் கொடுத்தீங்க? இப்போ என் ஃபோன் எங்கே இருக்குது? ஏற்கனவே நான் உங்கள் ஃபோனை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இப்போவே வந்து போலீஸ்கிட்ட இந்த வீடியோவை காமிச்சு உங்களை நான் சும்மா விட போகிறதில்லன்னு சொல்ல ரோஹிணி கண்ணெல்லாம் கலங்கி போய் நிற்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ சிட்டிக்கிட்ட எதுக்காக போனேன் அப்படின்னு கேள்வி கேட்டால் விஜயா அத்தைக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? பிஏ தினேஷை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துடும். அப்புறம் எனக்கு கல்யாணமானதோ இல்லை வந்து கிருஷ்ணா என்னுடைய பையன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான். இப்போ என்ன செய்ய என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அண்ணாமலை ரொம்பவே கோவமா, என்ன ரோஹிணி இதெல்லாம் நீ இப்படி செய்வேன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. முத்துவோட ஃபோனை கொண்டு போயிட்டு அந்த சிட்டிக்கிட்ட போய் கொடுத்துருக்க, அதுவும் நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனையை செய்கிறதுக்கு. மீனாவோட குடும்பமும் நம்ம குடும்பமும் வேற வேற கிடையாது. அப்படி இருக்கும்போது வேணும்னே தானே மீனா குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு இந்த வீடியோ முத்துக்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே இப்படி செஞ்சிருக்கல. அப்போ உனக்கு வந்து மீனா குடும்பம் அவமானப்பட்டு நிற்கணும், அதை பார்த்து நீ சந்தோஷப்படணுமா? முத்து நான் இப்போ சொல்கிறேன், ஏற்கனவே இந்த வீடியோ உங்ககிட்ட இருக்குது, ரோஹிணி மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. அப்பா ஏற்கனவே இந்த வீடியோவை போலீஸ்கிட்ட காமிச்சு இந்த பார்லர் அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான்ப்பா இங்கே வந்தேன். எனக்கு தெரியாதா இவங்களை என்ன செய்யணும்னுட்டு? மீனா குடும்பத்தை என்னெல்லாம் செஞ்சாங்க, அழ வச்சாங்க, அவமானப்படுத்தினாங்க. சத்யாவை ஒழுங்காக காலேஜுக்கு கூட போக விடாதபடிக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சாங்கல்ல, சும்மா விடுவேனா இந்த பார்லர் அம்மாவை அப்படின்னு முத்து பேசிகிட்டு இருக்கும் போதே இங்கே போலீஸ் வந்துடுறாங்க. இதை எதிர்பார்க்காத ரோஹிணி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த சிட்டி தேவையில்லாமல் இப்போ அவன் ஆஃபீஸில் இருந்த இந்த வீடியோவை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அனுப்ப போயிட்டு முத்துவோட ஃபோனை எடுத்த என்னையும் இப்போ வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக போலீஸ் வந்துட்டாங்க. என்ன சொல்லி சமாளிக்கிறது? விஜயா ஆண்டி வேற முறை முறைக்கிறாங்களே, மனோஜ் வேற இனி வந்து ரோஹிணி கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டா என்ன செய்ய அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அங்கே வந்த போலீஸும், என்னம்மா ரோஹிணி நீதானா இந்த பொண்ணு, இந்த வீடியோவில் இருக்கிறது நீதானம்மா, எதுக்குமா உன் வீட்டில் இருக்க முத்துவோட ஃபோனை கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்த? நிறைய உண்மைகளை நீ மறைச்சிருக்க போலையே. சிட்டி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆளெல்லாம் இல்லை, அவனால் எவ்வளோ பிரச்சனை வருது தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி அதிகமான வட்டி கேட்டு எவ்வளோ பிரச்சனை செஞ்சுட்டு இருக்கான் தெரியுமா? அந்த சிட்டி மேலே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னவோ வீட்டில் உள்ள ஃபோனை கொண்டு போய் அந்த சிட்டிக்கு உதவி செய்ய கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற மாதிரி இல்லாமல் இருக்குது. அப்போ சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க போலன்னு கேட்க, ஆமாம் சார், இங்கே பார்லர் டெவலப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது. ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன் சார். அந்த பணத்தை கொடுக்க போனேன். நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, மேற்கொண்டு நீங்கள் உடனே அந்த பணத்தை திருப்பி தரணும். அப்படி தரலைன்னா, உங்களால் தர முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்க முத்துவோட ஃபோனை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்ல போய் தான் சார் சிட்டிக்கு உதவி செய்கிறதுக்காக வேறு வழியே இல்லாமல் நான் வந்து இந்த ஃபோனை கொண்டு போய் கொடுத்துட்டேன். பெரிய தப்பு தான் சார், என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாரு, சார் ஃபோனை எடுத்தது தப்பு, இத்தனை நாள் அந்த வீடியோ எப்படி வெளியில் வந்ததுன்னு தெரியாமல் இருந்தோம். எனக்கு நல்லா தெரியும் சார், இந்த சிட்டியும் ரோஹிணியும் சேர்ந்து தான் சார் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. இந்த பார்லமாவை சும்மா விடாதீங்க சார், கூப்பிட்டு போய் விசாரிங்க, நிறைய உண்மைகள் வெளியில் வரும் சார் அப்படின்னு சொல்ல இங்கே வந்து ரொம்பவே என்ன செய்யன்னு தெரியாமல் ரோஹிணி தலை குனிஞ்சு அழுகுறாங்க. விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த ரோஹிணியை போய் ரொம்ப நல்ல மருமக, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினா இவ என்னடானா முத்துவோட ஃபோன் எடுத்திருக்கா, அந்த ஃபோனில் இருந்த வீடியோவை சிட்டிக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு வீடு வரைக்கும் போலீஸை வர வச்சுட்டாளே அப்படின்ற மாதிரி கோவமாக பார்க்குறாங்க. உடனே மனோஜும், இதெல்லாம் உனக்கு தேவையா ரோஹிணி? உனக்கு பண தேவை இருக்குன்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு இல்லை அம்மா கிட்ட கேட்க வேண்டியதானே, உனக்காக அம்மா தான் என்ன வேணாலும் செய்வாங்களே, இப்போ கூட உன் மாமாக்கு நீ ஃபோன் பண்ணால் உனக்கு தான் பணம் அனுப்பிவிட ஆள் இருக்காங்களே, அப்படி இருக்கும்போது நீ என்னவோ சிட்டிக்கிட்ட போய் பணத்தை வாங்கியிருக்க, இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்கனா முத்து மாதிரியே உன் மேலே எனக்கு ஒன்று ரொம்பவே சந்தேகமாக இருக்குது, உன்னை நம்பக்கூடாதுன்னு மட்டும்தான் தோணுது அப்படின்னு மனோஜ் ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு. இல்லை மனோஜ், நீயாவது நம்பு, நான் தேவையில்லாமல் அப்படிலாம் செய்வேனா, நான் வேணும்னே இப்படி செய்யலை, இங்கே சிட்டியால் தான் அந்த ஃபோனை கொண்டு போய் கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சுன்னு சொல்லும்போது அதுக்குடனே அண்ணாமலை, ஏமா நீ சிட்டிக்கிட்ட போய் கடன் வாங்கணும், எதுக்காக சிட்டி சொல்கிறதெல்லாம் நீ கேட்கணும், சிட்டி சொன்னால் நீ என்ன வேணாலும் செய்வியா, சிட்டி சொல் பேச்சை கேட்டு முத்துவோட ஃபோனை எடுக்க உனக்கு என்னம்மா உரிமை இருக்குது, முத்து அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனையை சந்திச்சிருக்கான், மீனா வீட்டில் உள்ள எல்லாருமே அவமானப்பட்டு நின்றுருக்காங்க, இவ்வளோத்துக்கும் காரணம் நீ தானே, நான் இப்போ சொல்கிறேன் முத்து நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ட, இந்த ரோஹிணியை கூட்டிகிட்டு போக சொல்லு, கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரியே இந்த ரோஹிணியை விசாரிச்சா நிறைய உண்மைகள் வெளியில் வரும், யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தானே, தப்பே செய்யாத மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு விஜயா நினைக்கும் போது இவ்வளோ பெரிய தப்பு செஞ்ச இந்த ரோஹிணி எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும், கூட்டிகிட்டு போங்க இந்த ரோஹிணியை அப்படின்னு போலீஸ்கிட்ட அண்ணாமலை ரொம்பவே கோவமாக சொல்ல என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாங்க ரோஹிணி. உடனே முத்துவும் ரொம்பவே கோவமாக ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாரு. பார்லலம்மா, எனக்கு வர கோவத்துக்கு போங்க, அதான் போலீஸ் கூப்பிடுறாங்கல்ல, இன்னும் உண்மை எல்லாமே வெளியில வரப்போகுது அப்படின்னு கோவமா பேசுறாரு முத்து. உடனே மீனாவும், என்னங்க இந்த ரோஹிணியை நான் நம்பிட்டு இருந்தேன், இவங்களால தான் இந்த வீடியோ வெளியில வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருந்திருக்காங்க, என் குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும், நானும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணுன்றதுக்காக தான் இந்த ரோஹிணி வேணும்னே இப்படி செஞ்சிருக்காங்க போலங்க அப்படின்னு மீனா கண் கலங்கி முத்துக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயா ரோஹிணி வெளியில போகும்போது ரொம்பவே கோவமா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ரோஹிணியை நம்புனேன், ஆனா இப்படி ஏமாத்திட்டாளே, இவ அந்த சிட்டிக்கிட்ட போய் ரெண்டு மூணு லட்ச ரூபா பணத்தை கடனா வாங்கியிருக்கானா, அப்ப இவ சொன்னது எல்லாமே பொய்யா இருக்குமா, இவ பெரிய பணக்காரியா இருக்க மாட்டாளோ, நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டாளோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. ரோஹிணி மேல இங்க விஜயாவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இங்க ரோஹிணி தான் எல்லாத்துக்குமே காரணம்னு போலீஸ்க்கு தெரிய வந்து போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு உடனே மீனாவும் அவங்க அம்மா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்ல இங்க சத்யா ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. என்ன வசமா மாட்டி விட்ட இந்த ரோஹிணி, நான் அனுப்புன இந்த வீடியோவால இப்ப அவங்க வசமா மாட்டிக்கிட்டாங்க, என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம், இப்படிதானே என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நின்றுப்பாங்க, இந்த ரோஹிணிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இந்த சிட்டியும் வசமா மாட்ட தான் போறான் அப்படின்னு சத்யா தான் செஞ்ச செயலெல்லாம் நினைச்சு பார்த்து இந்த ரோஹிணியை பத்தி எல்லாருக்கும் இப்ப தெரிய வந்திருக்கும். ரோஹிணியும் சிட்டியும் வசமா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு.